கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா BEd first year first semester, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியல் அந்த சப்ஜெக்ட்ல இருந்து யூனிட் 1 வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு மாடல் டெஸ்ட் நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த யூனிட் 1க்கான கொஷின் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை கேட்டுட்டு அப்புறம் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த வார வாரம் இந்த மாடல் டெஸ்ட் நான் ஏன் உங்களுக்கு வைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ பிஎட் பண்றவங்களை பாருங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷம் கழிச்சோ இல்ல 5 வருஷம் கழிச்சோ இல்ல 10 வருஷம் கழிச்சோ பிஎட் படிக்கிறாங்க. சரிங்களா? இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா படிக்கிறது கூட கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிச்சிருவாங்க. சரிங்களா? ஆனா எழுதும் போது பாத்தீங்கன்னா அவங்களால எழுத முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லாம டைரக்டா போய் எக்ஸாம் எழுதுறதுனால அவங்களால அந்த டைமுக்குள்ள முடிக்க முடியாது. சரிங்களா? இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா 2019ல இருந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். முதல் 2 வருஷம் அந்த 19 20 அந்த முதல் 2 வருஷம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் அனுப்புற நோட்ஸ்ல இருந்து எல்லா கொஸ்டினும் வந்துச்சு சார், நீங்க அனுப்புற நோட்ஸ் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு சார். ஆனா என்னால வந்து அந்த எக்ஸாமுக்கு வந்து அந்த டைமுக்குள்ள முடிக்க முடியல சார், நான் ஒரு சில கொஸ்டின் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க. சரிங்களா? அதுக்கு பிறகுதான் நான் வந்து 2022ல இருந்து சரி ஓகே இந்த சிரமத்தை அவங்களுக்கு வந்து குறைக்கணும் அப்படின்னா நம்ம வார வாரம் ஒரு மாடல் டெஸ்ட் வச்சோம்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா எக்ஸாமுக்கு வந்து அவங்க ஈஸியா எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணேன். சரிங்களா? அதுக்கு பிறகு 2022ல இருந்து தான் நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு யூனிட்டும் ஒரு சப்ஜெக்ட்ல இருந்து நான் டெஸ்ட் வச்சேன். சரிங்களா? அந்த டெஸ்ட் எல்லாம் எழுதுறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து சார் எங்களுக்கு இந்த டெஸ்ட் ரொம்ப உதவியா இருந்துச்சு சார், அங்க போய் எந்த கொஸ்டினும் விட்டுட்டு வராம அந்த 3 மணி நேரத்துக்குள்ள எல்லா கொஸ்டினும் நல்லா அட்டன் பண்ணிட்டு வந்து சார் சொல்லி எனக்கு சொன்னாங்க. சரிங்களா? அதுல இருந்து நான் இப்போ வந்து ஒவ்வொரு வருஷமும் அந்த பிஎட் நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ற எல்லாத்துக்கும் அந்த வார வாரம் டெஸ்ட்டை நான் வச்சிடுறேன். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. இந்த டெஸ்ட் வந்து உங்களுடைய ப்ராக்டிஸ் தான். சரிங்களா? இந்த டெஸ்ட்டை மட்டும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க அட்டன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அதுவும் இந்த பிஎட் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டாங்க, கடைசி நேரத்தில் படிப்பாங்க, ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கும். ஸோ நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் வாரம் வாரம் டெஸ்ட் வைக்கிறது வந்து நீங்க எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் சொல்லிடுறேன், எழுதி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாடல் டெஸ்ட் நான் கொடுக்குற ஒவ்வொரு கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். ஓகேங்களா? ஓகே, இப்போ அந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க.
நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. அதே மாதிரி அடுத்த வாரம் சண்டே என்ன டெஸ்ட் பார்த்தீங்கன்னா கற்றலும் கற்பித்தலும் இந்த சப்ஜெக்ட்ல இருந்து யூனிட் 1 வந்து அடுத்த வாரம் சண்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட். சரிங்களா? ஓகே. இப்போ இந்த கல்வி உளவியல் வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான கொஸ்டின் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, model test 1 BEd first year first semester. Total mark வந்து 35 மார்க் வச்சிருக்கேன். அங்க நீங்க எக்ஸாம் இருக்கிறது 70 மார்க், நான் அது 35 பாதியா வச்சிருக்கேன். இந்த டெஸ்ட்டை வந்து நீங்க ஒவ்வொரு டெஸ்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமா டைம் குறைச்சிட்டே வாங்க. மொத்தம் வந்து 1.5 மணி நேரத்துல இந்த கொஸ்டினை வந்து நீங்க 1.5 மணி நேரத்துல முடிக்கிற மாதிரி பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறப்ப ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம், செகண்ட் டைம் எழுதுறப்ப கொஞ்சம் டைம் குறையும், தேர்ட் டைம் எழுதுறப்ப அந்த டைம் அப்புறம் குறையும். நீங்க நாலாவது டைம் அட்டன் பண்றப்ப தான் உங்களுக்கு அந்த டைம் கரெக்டாக வரும். சரிங்களா? ஸோ நீங்க வந்து ஒரு டைம் எழுதிட்டு நமக்கு டைம் அதிகமாகுதுன்னு சொல்லி முயற்சியை விட்டுறாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. இது சின்ன விஷயம் தான், ஆனால் உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஓகே. இந்த டெஸ்ட்டை நீங்க அட்டன் பண்ணிட்டு அந்த பேப்பரை பிடிஎஃபா கன்வெர்ட் பண்ணி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அனுப்பிச்சிருங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 டெஸ்ட் மட்டும் எனக்கு அனுப்புங்க. அதுல பர்சன்டேஜ்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், இல்ல எந்த இடத்துல ஏதாவது நீங்க மாத்தி எழுதுனா உங்களுக்கு நல்ல மார்க் வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஒரு 2-3 டெஸ்ட் மட்டும் எனக்கு அனுப்புங்க. அடுத்த டெஸ்ட் எல்லாமே நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, எஜுகேஷனல் சைக்காலஜி டோட்டல் மார்க் வந்து 35. ஃபர்ஸ்ட் 1 மார்க் கொஸ்டின், 5 1 மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்க ஆன்சர் மட்டும் எழுதி எனக்கு அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் எது வளர்ச்சியின் பரிணாமம் அல்ல? பின் வருவனவற்றுள் எது வளர்ச்சியின் பரிணாமம் அல்ல? ஆப்ஷன் ஏ பாருங்க உடல், ஆப்ஷன் பி பாருங்க சமூகம், ஆப்ஷன் சி பாருங்க அறிவாற்றல், ஆப்ஷன் டி பாருங்க அரசியல். ஆன்சர் மட்டும் எழுதிக்குங்க. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, இதுக்கான ஆன்சர் எல்லாம் நம்ம கிளாஸ் ஜாம் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிருவேன், அதுக்கப்புறம் நீங்க செக் பண்ணிக்கலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, வளர்ச்சி குறிக்கின்றது. வளர்ச்சி வந்து எதை குறிக்கின்றது? ஆப்ஷன் ஏ பாருங்க நடத்தை மாற்றம், ஆப்ஷன் பி அளவு மற்றும் அமைப்பு அதிகரிப்பு, ஆப்ஷன் சி மன வளர்ச்சி, ஆப்ஷன் டி கற்றல் செயல்முறை. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, சமூக வளர்ச்சி என்பது என்ன? ஆப்ஷன் ஏ பாருங்க நண்பர்களை உருவாக்குவது, ஆப்ஷன் பி பாருங்க சமூகத்தை புரிந்து கொள்வது, ஆப்ஷன் சி சமூகத்தில் பங்கு பெறுவது, ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது மனிதர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் எவ்வாறு வளர்கிறார்கள், மாறுகிறார்கள் மற்றும் நிலைத்திருக்கிறார்கள் என்பதை பற்றிய ஆய்வு விவரிக்கிறது அப்படின்னு இருக்காங்க. ஆப்ஷன் ஏ வந்து அறிவாற்றல் உளவியல், ஆப்ஷன் பி வந்து சமூக உளவியல், ஆப்ஷன் சி வந்து வளர்ச்சி உளவியல், ஆப்ஷன் டி வந்து மருத்துவ உளவியல். இதுக்கு ஆன்சர் மட்டும் எழுதிக்கங்க. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, இளமை காலத்தில் வேகமாக நடைபெறும் வளர்ச்சி எது?
ஆப்ஷன் ஏ சமூக வளர்ச்சி, ஆப்ஷன் பி உடல் வளர்ச்சி, ஆப்ஷன் சி நெறிமுறை வளர்ச்சி, ஆப்ஷன் டி தொழில் சார்ந்த வளர்ச்சி. இதுக்கு ஆன்சர் மட்டும் எழுதுங்க. அடுத்து பார்ட் பி பாருங்க, 5 மார்க் கொஸ்டின். உங்களுக்கு வந்து 3 கொஸ்டின் கொடுத்துருப்பேன், நீங்க 2 எழுதுனா போதும், ஒரு கொஸ்டின் சாய்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை கூறுக. இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சினா ஃபர்ஸ்ட் என்னன்னு எழுதணும், அடுத்து முன்னேற்றம்னா ஃபர்ஸ்ட் அதோடைய பொருள் எழுதணும், அதுக்கு எழுதின பிறகுதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடு எழுதணும். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கல்வி உளவியல் என்பதன் வரையறை, கல்வி உளவியலின் முக்கியத்துவத்தை விளக்குக. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தின் இயல்புகள் யாவை? இந்த 3 கொஸ்டின்ல ஏதாவது 2 எழுதுங்க. அடுத்து 10 மார்க் கொஸ்டின் பாருங்க, 10 மார்க் கொஸ்டின்ல 3 கொஸ்டின் கொடுத்துருப்பேன், நீங்க 2 எழுதுனா போதும், ஒரு கொஸ்டின் சாய்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குமர பருவத்தினரது முக்கிய பிரச்சனைகளையும் அவற்றை தீர்த்திட உதவிடும் வழிமுறைகள் பற்றியும் விவாதிக்க. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுக்கு சிறு குறிப்பு வரைக. ஒன்னு பாருங்க, மன வளர்ச்சி, 2 ஒழுக்க வளர்ச்சி, 3 மொழி வளர்ச்சி. இந்த மூணையும் எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுங்க. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, குமர பருவத்தினரது சிறப்பியல்புகளை கூறுக. சரிங்களா? இந்த 3 கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல எல்லாரும் நீட்டா அட்டன் பண்ணிட்டு இப்ப நல்லா கவனிங்க. இந்த கொஸ்டினை படிக்கலைன்னா நான் உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்த பிறகு நீங்க அந்த கொஸ்டினை பார்த்து படிச்சுட்டு கூட ரெண்டாவது நீங்க பிராக்டிஸ் பண்ணி எழுதிக்கலாம். மறுபடியும் சொல்றேன், இது உங்களுடைய பிராக்டிஸ் தான். படிக்கலைன்னா இப்ப நான் கொஸ்டின் உங்களுக்கு அனுப்பிச்ச பிறகு அந்த கொஸ்டினை பார்த்து படிச்சுட்டு கூட திரும்ப நீங்க எழுதி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.